Hello friends, welcome to Sana channel. இன்றைக்கி ஒரு அருமையான காளான் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக நமக்கு கடையில் செய்கிற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்க மாதிரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு, லவங்கம், ஏலக்காய் எல்லாமே நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்பைசஸ் எப்பயுமே நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இதுக்கிடையில் வந்து கசகசா சேர்த்துக்கோங்க, முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப ஹெவியாக இருக்கும். முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா ரிச்னஸாக நல்லா டேஸ்ட்டு வந்து லுக்காக இருக்கும். ஸோ பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஆனியன், சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் எடுத்திருக்கேன். ஸோ அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்க்க போகிறோம். தக்காளி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 2 தக்காளி அளவுக்கு பழுத்த தக்காளி நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா வெந்து வரணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நல்லா மசிஞ்சு வெந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கரம் மசாலா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க, ஸ்கிப் ஆகிடுச்சு. ஸோ மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். நம்ம குழம்பு மிளகாய் தூள் இருக்குது பார்த்தீங்களா, அது இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரை பண்ணி விட்டு நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் இது கூட தேவையான அளவுக்கு நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலாஸ் கொஞ்சம் அந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்கிற அளவுக்கு வதக்கி விட்டுட்டு நம்ம இது கூடவே நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்க காளானை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கு முன்னாடி இதில் தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம வந்து இந்த காளானை நம்ம சேர்க்க போகிறோம். இதிலையே எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணியை ஆட் பண்ண போகிறேங்க. ஸோ ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம நான்வெஜ் வீட்டில் வந்து நான்வெஜ் குழம்பு எப்படி வைக்கிறோமோ அந்த சுவையில் இது இருக்கும். ஸோ இதில் நான் காளான் ஆட் பண்ணிட்டேன். ஸோ காளானை நல்லா நம்ம ஆல்ரெடி காளானில் வந்து தண்ணி சத்து இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நான் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே இந்த காளானை ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுருங்க. பெரட்டி விட்டுட்டு இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் பட்டாணி ஆட் பண்ண போகிறேங்க. இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா சுருண்டு எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ அது வரையும் நீங்கள் நல்லா இதை வேக வச்சுருங்க. நல்லா சிம்மிலே வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு கரிஞ்சிட வேண்டாம், சிம்மிலே வச்சுக்கோங்க. நல்லா சுருண்டு ஒரு நல்லா எண்ணெய் அப்படியே பிரிஞ்சு வரும். அந்த டேஸ்ட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்லா வாசனையாக இருக்கும். உங்களுக்கு அந்த வாசனையிலே தெரியும் டேஸ்ட்டு, இப்போ பயங்கர டேஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் தயிர் ஆட் பண்ணிக்கோங்க. தயிர் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். அது வந்து நான்வெஜ் அப்படியே நான்வெஜ் சிக்கன் மட்டன் மாதிரியே இருக்கும். நல்லா கொதிச்சோன்னே நான் இறக்கி எடுத்து வச்சுட்டேங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, ரைஸு, புலாவ், பிரியாணின்னு எல்லாத்தோடையுமே இந்த சைடிஷை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியானது, நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு செய்கிறது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டன் கிளிக் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.